Hello friends, welcome to Penmani. புருவ முடிகள் சீராக வளர்ச்சி அடைந்து puruvangal adarthiyaga சில இயற்கையான வழிகள். ஒரு சில பெண்களுக்கு புருவத்தில் ஆங்காங்கே முடிகள் இல்லாமல் திட்டுத்திட்டாக இடைவெளி இருக்கும். இவர்கள் தினமும் இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு சில துளிகள் விளக்கெண்ணெயை புருவங்களின் மீது பூசி மென்மையாக மசாஜ் செய்யலாம். விளக்கெண்ணெய், பாதாம் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் ஆகியவற்றை சம அளவு எடுத்து ஒன்றாக கலந்தும் புருவத்தில் பூசி மசாஜ் செய்யலாம். எண்ணெய் பூசுவதற்கு முன்பு புருவ பகுதியை லேசாக இரண்டு அல்லது மூன்று முறை கிள்ளிவிட வேண்டும். இவ்வாறு செய்வதால் அப்பகுதியில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால் புருவ முடிகள் அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளரும். புருவங்களை முறையாக பராமரிப்பது அவசியமாகும். இல்லையென்றால் அவற்றில் பொடுகு பிரச்சனை ஏற்படும். இந்த பிரச்சனையால் சிரமப்படுபவர்கள் தினமும் புருவங்களில் ஆலிவ் எண்ணெய் பூசி மசாஜ் செய்து வரலாம். இவ்வாறு செய்வதால் பொடுகு நீங்குவதோடு புருவ முடிகள் மிருதுவாகவும் வசீகரமாகவும் மாறும். சில பெண்கள் புருவங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு அந்த இடத்தில் வேக்சிங் செய்வது, பிளேடு கொண்டு புருவ முடிகளை நீக்குவது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். இது சருமத்தையும் முடி வளர்ச்சியையும் பாதிக்கும். புருவத்தை சீர்படுத்த த்ரெட்டிங் முறையை மட்டுமே கையாள வேண்டும். புருவத்தின் மேல் பகுதியில் உள்ள முடிகளை நீக்காமல் கீழ்ப்பகுதியில் உள்ள முடிகளை மட்டும் நீக்கினால் அதன் வடிவம் அழகாக அமையும். முக வடிவத்துக்கு ஏற்ற புருவ அமைப்புகள். புருவங்களை ஒழுங்குபடுத்தும் போது உங்கள் முக வடிவத்துக்கு ஏற்ற புருவ அமைப்புகளையே தேர்ந்தெடுக்க வேண்டும். வட்டமான முக வடிவம் கொண்டவர்கள் புருவ முடிகளை அடர்த்தியாகவும் நெருக்கமாகவும் இருக்கும் வகையில் அமைத்தால் அழகாக இருக்கும். த்ரெட்டிங் செய்யும் போது புருவங்கள் உயர்ந்து வளையும் வகையில் அமைத்தால் முக அழகை மேம்படுத்தி காட்டும். ஓவல் வடிவ முக அமைப்பு கொண்டவர்களுக்கு கன்னத்தை விட நெற்றி சற்று அகலமாக இருக்கும். இவர்கள் மெல்லிய புருவ அமைப்பை தவிர்க்க வேண்டும். puruvangal adarthiyaga இருக்குமாறு அமைக்கலாம். இதய வடிவ முக அமைப்பு கொண்டவர்களுக்கு கூர்மையான கன்னம், பரந்த நெற்றி இருக்கும். இவர்கள் அரைவட்ட வடிவ புருவ அமைப்பை தேர்வு செய்யலாம். இது முகத்தை மேலும் அழகாக காட்டும். செவ்வக வடிவ முக அமைப்பு கொண்டவர்கள் மெல்லிய வளைவு இருக்குமாறு புருவத்தை சீரமைக்கலாம். புருவங்கள் ஆரம்பிக்கும் இடங்களில் நேராகவும் அவை முடியும் இடங்களில் மட்டும் லேசாக வளைந்து இருக்குமாறும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.